அன்பார்ந்த சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு சகோதரி மீனாட்சி தண்டபாணி. இறைமொழி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நம்ம இன்னைக்கு பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய பதிவு உங்கள் வீட்டின் வறுமை நிலை மாறி செல்வ வளம் உயர்வதற்கான ஒரு பதிவு. கண்டிப்பாக முழுமையாக பாருங்கள். இதை நம்பிக்கையோடு கண்டிப்பாக செய்யுங்க. கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கும். பெரிதாக ஒன்றும் கிடையாது. அதாவது சில நட்சத்திரங்களில் நீங்கள் மகாலட்சுமி பூஜை, அதாவது சில நட்சத்திரங்கள் வரக்கூடிய நாட்களில் நீங்கள் மகாலட்சுமியை பூஜை செஞ்சீங்க அப்படின்னா உங்கள் வீட்டு செல்வ நிலை கண்டிப்பாக உயரும். அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. அது எந்தெந்த நட்சத்திரம் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்க போகிறோம். அதாவது 4 நட்சத்திரம். இந்த 4 நட்சத்திரமும் மகாலட்சுமிக்கு உரிய நட்சத்திரம். இது எந்த நாளில் வருதுன்னு நீங்கள் பார்த்துட்டு அந்த நாட்களில் நீங்கள் மகாலட்சுமிக்கு மனதார நெய் தீபம் இல்லைன்னா நல்லெண்ணெய் தீபம் ஏற்றிட்டு உங்களால் முடிஞ்ச நெய்வேத்தியம் படைச்சிட்டு ஒரு 108 பூக்களோ இல்லை 108, அதாவது 108 நீங்கள் மகாலட்சுமியுடைய பேர்களை சொல்லணும். சொல்லி மந்திரம் சொல்லணும். இல்லைன்னா குங்குமம் அர்ச்சனை செய்யலாம். இந்த மாதிரி 108 மகாலட்சுமி தாயாரினுடைய நாமத்தை சொல்லலாம். இல்லை என்றால் உங்களுக்கு அப்படி சொல்ல முடியாது, சொல்ல தெரியாது அப்படின்னா நீங்கள் 108 முறை மகாலட்சுமி போற்றின்னு சொன்னால் கூட போதும். இல்லை வெறும் ஓம் மந்திரத்தை சொல்லி நீங்கள் மகாலட்சுமிக்கு அர்ச்சனை செய்தால் போதும். ஏதோ ஒன்று குங்குமம் உங்களால் முடியும் என்றால் 108 வெள்ளி நாணயங்களால் அர்ச்சனை செய்தாலும் ரொம்பவுமே அது விசேஷம். இந்த மாதிரி நீங்கள் மகாலட்சுமி பூஜை செய்யும்போது ஒரு டம்ளர் பால் கூட நீங்கள் நெய்வேத்தியமாக வச்சு நீங்கள் பூஜை செய்யலாம். இந்த மாதிரி 108 தடவை ஏதோ ஒரு மந்திரத்தை கண்டிப்பாக சொல்லிக்கோங்க. என்ன நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4 நட்சத்திரம் சொன்னேன். என்னென்ன பார்த்தீங்கன்னா மகம், அனுசம், அவிட்டம், பூரட்டாதி. இந்த 4 நட்சத்திரங்கள் எந்த நாளில் வருதுன்னு நீங்கள் பார்த்துட்டு 4 நட்சத்திரத்துலேயும் நீங்கள் மகாலட்சுமி பூஜை செய்யணும். கண்டிப்பாக செஞ்சுட்டே வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் வீட்டில் வறுமை நிலை மாறும். அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. கண்டிப்பாக நீங்கள் நம்பிக்கையாக செய்யும்போது கண்டிப்பாக அது நல்லதே நடக்கும். உங்கள் வீட்டில் லக்ஷ்மி கடாட்சியம் நிரம்பி இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.